வைங்க. சரி வைங்க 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 வைங்க, பொறுமையாக வைங்க. சிறப்பு.
நேராக வை.
ம் ஆமாம், மண் நான் தள்ளிக்கிறேங்கண்ணா. இருங்க, மண் நான் தள்ளிக்கிறேன், நீங்கள் அப்படியே இருக்கட்டும். வணக்கம். மரக்கன்று நடும் பயணம். நம்ம வீட்டுக்கு முகப்புக்கு இரண்டு மரங்கள் நம்ம செயல் திட்டத்தில் இன்னைக்கு எங்கன்னா நம்ம நடராஜ் தகவல் சொல்லி எழுச்சிபாளையம் அந்த பகுதியில் அந்த கோயிலுக்கு முகப்பில் தான் வைக்க போகிறோம். இப்போ தான் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணிக்கிறாங்க. ஏற்கனவே இந்த பக்கம் ஒரு வேம்பு இருக்குது, ரெண்டு மூணு வேம்பு இருக்குது. அங்கே ஒரு தென்னை மரம் வச்சுருக்காங்க. அந்த சைடில் மரம் இல்லை. அந்த பக்கம் பவர் லைன் மேலே போகிறனால வைக்க முடியல. அதனால் கோயிலுக்கு இந்த இடத்துல வச்சா கரெக்டாக இருக்கும். நாளைக்கு ஜனங்க நின்று ஒரு நிழலுக்கு எல்லாம் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நடராஜ் அப்படியே குழி தோண்ட ஆரம்பிச்சிட்டாப்புல. மூர்த்தி அவர் சார்பு அன்னைக்கு ரெண்டு மரக்கன்று சிறப்பாக நம்ம அண்ணமார் கோயில் முன்னாடி வச்சு விட்டாச்சு. அவங்களும் சிறப்பாக வந்து கோயிலுக்கு வரும்போது சிறப்பாக தண்ணி ஊற்றி பார்த்துக்கிறேன்னுக்காப்புல. சுந்தரமூர்த்தி வாழ்த்துக்கள், சிறப்பாக வளர்த்துடணும், பார்த்துங்க.
கண்டிப்பாக
ஏன்னா உங்கள் பொறுப்பு தான்.
கண்டிப்பாண்ணா.
வேங்கை நம்ம வந்து மரக்கன்று நடும் பயணத்தில் வேங்கை மரம் இப்போ மு இதான் முதல் மரம் நமக்கு. சரி வைங்க நடராஜ், வைங்க வைங்க.
ஆமாம், இதுகெல்லாம் வந்து ரொம்ப குறைவான மரங்களாக இருக்குது. இதை கொஞ்சம் அதிகமாக வைக்கணும். நல்லா குனிஞ்சு வைங்க. நம்மளும்.